AMCA போர் விமானம் இந்தியாவோட மிக முக்கியமான ப்ராஜெக்ட்ல இது ஒன்று. இந்த ப்ராஜெக்டுக்கான ஃபண்டிங் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த AMCA ப்ரோக்ராம்ல உருவாக்கப்பட போற அந்த விமானம் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு சில முக்கியமான தகவல்களை இன்டர்நெட்ல வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, AMCA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானத்தோட முதல் புரோட்டோடைப் உண்மையிலே ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானமா இருக்குமா, இல்லை அப்படின்னா 4.5ஆம் தலைமுறை போர் விமானமா இருக்குமா? இந்த கேள்விக்கான பதில தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல AMCAவோட ஃபர்ஸ்ட் புரோட்டோடைப் 5.5ஆம் தலைமுறை போர் விமானமா இல்ல 4ஆம் தலைமுறை போர் விமானமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்திய விமானப்படை ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானங்களை பத்தின ஒரு டெஃபினேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இந்திய விமானப்படையை பொறுத்த வரைக்கும் உலகத்துல வெறும் மூணே மூணு ஸ்டெல்த் போர் விமானம் தான் இருக்கு. ஒன்று B-2 பாம்பர் ஏர்கிராஃப்ட், இன்னொன்று F-22 Raptor, அதுக்கப்புறமா Su-57. Su-57ல பல சந்தேகங்கள் இருக்கு. ஆனால் கன்ஃபார்ம்டா உலகத்தோட ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது F-22 Raptor and B-2 bomber மட்டும்தான். ஏன் இந்த ரெண்டு விமானங்கள் மட்டும் சொல்றாங்க? அமெரிக்கன்ஸ் கிட்டேயே F-35 இருக்கே, அதை ஏன் இந்திய விமானப்படை ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்னு சொல்ல மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் ஒரு ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளாம் நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடாரில் அது முற்றிலும் மறைஞ்சிரும் அப்படின்னு. முற்றிலும் மறையாது, எதிரிகளுக்கு இந்த விமானத்தை டிடெக்ட் பண்ணக்கூடிய அந்த டைமை ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்கும். அது மட்டும்தான் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானத்தோட டெஃபினேஷனாக இருக்கும். பழைய காலத்தில் 1970ஸ்ல அமெரிக்கன்ஸோட ப்ராஜெக்ட் வந்து அப்போ இருந்த ரேடாரை வச்சு அந்த விமானங்களை தெரியாத மாதிரி முற்றிலும் ரேடாரில் மறைஞ்சு போகிற தொழில்நுட்பம் மாதிரி உருவாக்குனாங்க. பட் அது இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போதைக்கு ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஸ்டெல்த்தியாக ஒரு போர் விமானத்தை உருவாக்குனாலும் அது இறுதியில் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக ரேடாரில் தட்டுப்படும், எதிரிகளால் அதை டிடெக்ட் பண்ண முடியும். ஆனால் இங்கே கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தூரம் நீங்கள் எதிரிகளால் இந்த விமானத்தை டிடெக்ட் பண்ண முடியாத மாதிரி உள்ளே கொண்டு போகிறீங்க அப்படின்றது தான். ஸோ விமானப்படைக்கு அந்த ஒரு அட்வான்டேஜை கொடுக்குது பார்த்தீங்களா, அந்த கான்செப்டை நம்ம stealth or reduced cross section அப்படின்ற பேரில் அழைப்போம். அதுபடி இந்திய விமானப்படை சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, உலகத்துல உண்மையான ஸ்டெல்த் விமானம் டாப் டு பாட்டம் எல்லா இடங்கள்ல இருந்தும் ஸ்டெல்த்தியா இருக்கு அப்படின்னா அது F-22 Raptor, B-2 bomber. அதுக்கான காரணமாக அவங்க சொல்றது, பின்னாடி அதோட என்ஜின்லையும் ஸ்டெல்த் கோட்டிங் அண்ட் ஸ்டெல்த்தி நாசில்ஸை அவங்க பொருத்திருப்பாங்க. இதை நீங்க ராப்டர் ரக விமானங்கள்லையும் B-2 பாமர்லையும் மட்டும்தான் பார்க்க முடியும். ராப்டர்ல 2D thrust vectoring technology இருக்கு. என்ஜின்ல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த IR கூட உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதுலேயும் ஸ்டெல்த் கோட்டிங்கை கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் அதே மாதிரியான ஒரு நாசில நீங்கள் F-35ல பார்க்க முடியாது. F-35ஓட பின்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெல்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பின்பகுதியின் மூலமாக நீங்கள் அந்த விமானத்தை ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடியும். இதன் காரணமாக தான் இந்திய விமானப்படை என்ன சொல்கிறாங்க, உண்மையான ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது F-22 Raptor and B-2 bomber அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் Su-57 Su-57 பற்றின நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது அப்படின்றதுனால நம்ம ஜஸ்ட் அதை மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறோம். இப்போது இதுதான் இந்திய விமானப்படையோட ஒரு ரெக்குவயர்மெண்ட் அப்படின்றப்ப இப்போ ஆம்காவோட மார்க் 1 புரோட்டோடைப் ஸ்டெல்த் கேட்டகரிக்குள்ள வருமா வராதான்னு நீங்க கேட்டீங்கன்னா, AMCA அப்படின்னு சொல்லக்கூடியது ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷனை கொண்டிருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க F-22 Raptor மாதிரி அதோட என்ஜின்கள்லையும் இந்த ஸ்டெல்த் கோட்டிங்கையோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெல்த்தியான நாசல்ஸையோ நம்ம டிசைன் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு மாறா இந்த விமானத்தில் ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரியான டிசைன் இருக்கும். எல்லா பகுதிகள்லையும் இந்த விமானம் ரேடார் அலைகளை டிஃப்ளெக்ட் பண்ணிவிடும். கூடவே ரேடார் அலைகளை அப்சர்வ் பண்ணுற மாதிரியான கோட்டிங்கையும் இந்த விமானத்தில் கொடுத்துருப்பாங்க. இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோடும் இருக்கும். இப்போ இந்த கேரக்டர்ஸ்னால இந்த விமானம் ஸ்டெல்த் பக்கம் போகாம ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷன் அப்படின்ற கேட்டகரியில போய் விழுகுது. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய முக்காவாசி நாடுகள் ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷன் விமானங்களை கூட ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவோட F-35 இருக்கு, சீனர்களோட J-20 இருக்கு. ஸோ இதை நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை பொறுத்து இந்த விமானம் 4.5 ஜென்ரேஷனா இல்லை 5th ஜென்னான்னு சொல்லி அது உங்களுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அமெரிக்கன்ஸோட கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 5th gen போர் விமானம். சீனர்களோட கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலும் இது ஒரு 5th gen. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸோட கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதை இன்னும் ஸ்டெல்த்தியாக மாற்றலாம், அதனால் இதை ஸ்டெல்த்தியான போர் விமானம் சொல்லாமல் ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷனை கொண்ட போர் விமானம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவ்வளோதான் மேட்ரு. இந்த ஒரு விஷயம் தான் பல பேரையும் குழப்பிக்கிட்டு இருக்கு. இந்த விமானம் ஒரு ஸ்டெல்த் போர் விமானம் இல்லை அப்படின்ற கருத்துக்குள்ளே கொண்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இது ஒரு ஸ்டெல்த் போர் விமானம் தான். ஆனால் இந்திய விமானப்படையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷன் விமானம், ஸ்டெல்த் இல்லை. இப்போ முதல் புரோட்டோடைப்பில் எந்தெந்த விஷயங்களை நம்ம கவனிப்போம், இரண்டாவது புரோட்டோடைப்பில் எந்தெந்த விஷயங்களை நம்ம கவனித்து அதை அட்வான்ஸ்ட் ஆக்குவோம் அப்படின்றத இதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த விமானத்தோட ஸ்டெல்த்தை தாண்டி ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தோட முக்கியமான ஒரு சிறப்பம்சமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சர்ஸோட ஃபியூஷன் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சினாரியோட நான் சொல்கிறேன். நம்மளோட MiG-21 bison ரக போர் விமானங்கள் பாலக்கோட் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறமா உள்ள வந்து F-16ஸை போட்டு தள்ளுறதுக்கு துரத்துச்சுன்னு சொல்லி தெரியும். அப்போ விங் கமாண்டர் அபிநந்தன் பார்டரை கிராஸ் பண்ணி உள்ள போய் ஒரு F-16 போர் விமானத்தை சுட்டு தள்ளினாரு. இப்போ இனிஷியலான ரிப்போர்ட்ஸ்ல நமக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவரு கம்யூனிகேஷன் எரரின் காரணமா பார்டரை தாண்டி உள்ள போயிட்டாரு, அதனால அங்க பாகிஸ்தான்ல இருந்த surface to air missile system இந்த MiG-21 விமானத்தை சுட்டு தள்ளிருச்சுன்னு சொல்லி இனிஷியல் ரிப்போர்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா நமக்கு தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MiG-21 bison ரக விமானங்கள்ல இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் சிஸ்டமை அப்போ பாகிஸ்தானோட F-16 போர் விமானங்கள் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலமா இன்டர்ஃபியர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அபிநந்தனுக்கு ரிட்டர்ன் வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்டர் கிடைக்கல அப்படின்ற காரணத்தினால தான் அவர் பார்டர் தாண்டி உள்ள போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிப்போர்ட்ஸ் இன்டர்நெட்ல இருக்கு. அண்ட் அந்த ரிப்போர்ட்டை நான் இனிஷியலாக நம்பலை அப்படின்னாலும் அதுக்கடுத்து இந்திய விமானப்படை ஒரு ப்ராப்பரான ரொம்ப அட்வான்ஸ்டான கம்யூனிகேஷன் சிஸ்டமை அதோட ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு ரொம்ப அவசரகால நிலையில பொறுத்துறப்ப நமக்கு இது கன்ஃபார்ம் ஆகுது, ஓகே ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல தான் இந்த சென்சர் ஃபியூஷன் வந்து நமக்கு வருது. ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒரு ஓரமாக தூக்கி வச்சிருங்க. நமக்கு இப்போ முக்கியமாக தேவைப்படக்கூடியது மாடர்ன் வார்ஃபேரில் நீங்கள் எதிரிகளை முதல்ல பார்க்கணும். எதிரிகள் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எதிரிகளை பார்க்கணும். அப்போ தான் அந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்க முடியும். அதுக்கு இந்த சென்சர்ஸை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ இந்த இடத்துல இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். F-35ல இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி இதே மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் ஆம்கால வரப்போகுது அப்படின்றத நம்ம சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விமானத்தை சுற்றி IR cameras இருக்கும். விமானத்தை சுற்றி பல இடங்கள்ல இருக்கும். இந்த கேமராஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைலட்டோட அந்த ஹெல்மெட் இருக்குது பார்த்தீங்களா, ஹெல்மெட்டில் ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளேன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அவரோட கண்ணாடியுமே ஒரு டிஸ்பிளே மாதிரி தான். அந்த கண்ணாடிக்கு லைவான வீடியோவை டிரான்ஸ்மிட் பண்ணும். அந்த வீடியோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கார் நீங்கள் இப்போ புதுசாக வாங்கினீங்க அப்படின்னா 360 கேமரா உங்களுக்கு இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆர் பார்த்துருக்கீங்களா? பார்த்தவங்களுக்கு இது புரியும், பார்க்காதவங்களுக்கு ஜஸ்ட் சொல்லிடுறேன். பைலட் வந்து விமானத்துக்குள்ளே உட்காந்தாலும் அவர் விமானத்தை விட்டு வெளியே பறந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? விமானம் வந்து டோட்டலாக இன்விசிபிள் ஆயிரும். அவர் கீழே பார்த்தார் அப்படின்னா ஜாய்ஸ்டிக் தெரியாது, அதுக்கு மாறா தரை தான் தெரியும். அவர் பின்னாடி பார்த்தார் அப்படின்னா அவரோட சீட்டு தெரியாது, அதுக்கு மாறா பின்னாடி என்ன இருக்குது வானத்தில் அப்படின்றது தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடியோஸை இன்டெகிரேட் பண்ணி 360 டிகிரி வியூவை பைலட்டுக்கு கொடுக்குற மாதிரியான IR கேமராஸாக பொருத்திருக்காங்க. அண்ட் இது ஐஆர்ன்றதுனால இருட்லேயும் அவங்களால பார்க்க முடியும் தெளிவாக. கீழே என்ன இருக்குது, பக்கத்தில் என்ன ஃபைட்டர் ஜெட் பறந்துகிட்டு இருக்கு, பின்னாடி மிசைல் வருதான்னு சொல்லி எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்க முடியும். இதை அவங்க நைட் விஷன் ரோலுக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது போக இஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் ஒன்று F-35ஓட கீழ்ப்பகுதியில் இருக்கும். இஆர்ட்ஸ்னா எலக்ட்ரோ ஆப்டிக்கல் டார்கெட்டிங் சிஸ்டம். இது ஒரு லேசரை கொண்டு கீழே இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை பெயிண்ட் பண்ணும். இப்படிப்பட்ட அந்த லேசர் சிஸ்டம் அந்த விமானத்தில் இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறதுனால ஏர் டு கிரவுண்ட் ரோலுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் கீழே நகர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ட்ரக்கை நீங்கள் அடிக்கணும், ஆர் ஒரு டேங்கை காலி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உங்கள் விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த லேசர் கைடட் வெப்பனுக்கு டார்கெட்டை அக்யூரேட்டாக இந்த லேசர் கொடுக்கும். ஏன்னா டேங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே இடத்துல நிற்காது, அது நகர்ந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ லைவாக அந்த டேங்க் நகர்றதை அந்த லேசர் ட்ராக் பண்ணி அதோட எக்ஸாக்ட் கோஆர்டினேட்ஸை இந்த பாம்பு கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த லேசர் கைடட் பாம்பு கரெக்டாக அந்த டேங்கோட மண்டை மேலேயே விழுகும். ஸோ இப்படிப்பட்ட இஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டம் F-35ல இருக்குது. இந்த F-35ல இருக்கிற இஆர்ட் சிஸ்டம், அப்புறம் இந்த IR cameras இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே ஃபியூஸ் பண்ணி அதை பைலட்டோட காக்பிட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க தெரியுமா, அங்கே தான் வித்தையே இருக்குது. ஏன்னா இவ்வளோ சென்சர்ஸ் இருக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது, இது எல்லாத்தையுமே பைலட்டு கரெக்டாக எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் அந்த சாஃப்ட்வேரை ப்ராப்பராக இன்டெகிரேட் பண்ணணும். அந்த இடத்துல தான் வித்தையே அடங்கியிருக்கு. இதை அமெரிக்கன்ஸ் வந்து பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் F-22 என்ன தான் சுப்பீரியரான ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் அதை கம்பேர் பண்ணுறப்ப F-35 தான் அவங்க அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸ்டெல்த் இல்லை அப்படின்னாலும் சிஸ்டம்ஸோட இன்டெகிரேஷன் அப்புறம் ப்ராப்பரான கம்யூனிகேஷன் சிஸ்டம் வந்து ஸ்டெல்த்தை விட இந்த இடத்துல முக்கியமாக இருக்குன்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால் AMCA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதல் ப்ரோட்டோடைப்பில் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னதான் நமக்கு தேவையாக இருந்தாலும் அதை விட நம்ம முக்கியமாக இந்த சென்சர்ஸை ப்ராப்பராக இன்டெகிரேட் பண்ணுறதுல தான் நம்மளோட கவனத்தை செலுத்துவோம். அதுபடி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெஷின் கம்ப்யூட்டரை இந்த ஆம்கால பொருத்த போகிறோம். ஸோ பேசிக்காக ஆம்கா ப்ராஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் வந்து ஒரே வார்த்தையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆம்கா அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பறக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கம்ப்யூட்டிங் பவர் வந்து இதில் இருக்கக்கூடிய ப்ராசஸர்ஸுக்கும் சென்சர்ஸுக்கும் இருக்கும் அப்படின்றத இவங்க சொல்ல வராங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும், அட்வான்ஸ்டு சுச்சுவேஷனல் அவேர்னஸ். அதாவது ஒரு பைலட்டை சுற்றி என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, ஒரு மிசைல் ஏவப்படுதா, எதிரி எங்கே இருக்கான், ரேடாரில் ஏதாவது வித்தியாசமாக தெரியுதான்னு சொல்லி எல்லா டேட்டாவையும் ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணி பைலட்டுக்கு அந்த இடத்துல நீங்கள் இதை பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒரு சஜஷனை கொடுக்கக்கூடிய அந்த சிஸ்டமை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா, இப்போது நம்ம விமானப்படையில் இருக்கக்கூடிய நூவு பைலட்ஸுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட்ஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விமானப்படையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விமானப்படையில் ரொம்ப பர்ஃபெக்டான பைலட்ஸ் அப்படின்னு சொல்லி கம்மியாக தான் இருப்பாங்க. ஒரு 1000 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக 100 பேர் தான் பக்காவான ப்ரொஃபஷனல் பைலட்ஸாக இருப்பாங்க. அந்த 100 பேரோட ஸ்கில்லை கண்டிப்பாக மிச்சம் இருக்கிற 900 பேரால் மேட்ச் பண்ண முடியாது. ஸோ அந்த 900 பேரை கம்பேர் பண்ணுறப்ப அந்த 100 பேர் தான் டாப் கன் பைலட்ஸாக இருப்பாங்க. இதை நீங்கள் டாப் கன் படத்தில் கூட பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்பெஷலான இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஸ்கில்லையும் அந்த மாதிரி ஸ்பெஷலான ஸ்கில் இல்லாமல் சாதாரணமாக ஒரு பைலட்டாக இருக்கான் பார்த்தீங்களா, அவனோட ஸ்கில்லையும் கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணிடும் இப்படிப்பட்ட சென்சார்ஸு. ஏன்னா சென்சாரே உங்களுக்கு பாதி நேரத்தில் எல்லா டெசிஷனும் எடுத்து கொடுத்துரும். நீங்கள் ஜஸ்ட் அந்த விமானத்தை பறக்க வச்சிங்கனாலே போதும். ஸோ இப்போ சென்சார்ஸோட முக்கியத்துவத்தை பார்த்துட்டோம். இதுக்கடுத்து இந்த விமானத்தோட முதல் ப்ரோட்டோடைப்போட என்ஜின் வந்து F414 என்ஜினாக தான் இருக்க போகுது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ சமீபத்தில் தான் சொல்லியிருந்தாங்க. இது ஒரு மாடுலர் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடுலர் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா ஃபியூச்சரில் நம்ம இதில் எந்த விதமான அப்கிரேடை வேணாலும் பண்ணலாம். இப்போதைக்கு இந்த விமானத்தை F414 என்ஜினை சுற்றி தான் வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் ஃபியூச்சரில் நம்மளால் இதில் வேற ஒரு என்ஜினை பொருத்த முடியும், இதில் வேற ஒரு சென்சார்ஸை பொருத்த முடியும், ரேடார்ஸை பொருத்த முடியும். அதுக்கு ஏற்ற அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை இந்த மாடுலர் டிசைன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை 6.5ஆம் தலைமுறை போர் விமானம் வரைக்கும் நம்மளால் கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டான சிஸ்டம்ஸை இன்டெகிரேட் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் முதலே டிசைன் பண்ணுறோம் அப்படின்றத அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட கருத்துப்படி மார்க் 1ல் F414 engine இருக்கும், மார்க் 2ல் நம்மளும் சாஃப்ரானும் இணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஜெட் என்ஜினை பொருத்துவோம். அந்த ஜெட் என்ஜினோட பவர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயம் அந்த ஜெட் என்ஜினில் தான் நம்ம அந்த IR ஷீல்டிங்கையும் ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷன் இருக்கக்கூடிய அந்த 2D நாசில்ஸையும் பொருத்துவோம். ஸோ ரெண்டாவது ப்ரோட்டோடைப்பில் தான் இந்த விமானப்படை கன்சிடர் பண்ணுறாங்க தெரியுமா, அந்த F-22 ராப்டர்ஸு, அப்புறம் அந்த B-2 stealth பாமரு, இதோட அந்த என்ஜின் தொழில்நுட்பம் இரண்டாவது ப்ரோட்டோடைப்பில் வரும். ஸோ ரெண்டாவது ப்ரோட்டோடைப் வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஸ்டெல்த்தாகவும் இருக்கும். எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸு, சென்சர்ஸு, ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லி ஆல்ரெடி மார்க் 1 பறக்க வச்சு இந்திய விமானப்படை வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸை சொல்லியிருப்பாங்க. அந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் பண்ணி சவுத் ஏஷியாவில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏர்கிராஃப்ட் இதாண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு ஏர்கிராஃப்டை ரெடி பண்ணுறது தான் AMCA, advanced medium combat aircraft. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸு. இதை தாண்டி வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட விமானத்தோட எடை 25 டன்னில் இருக்கும். இது ஒரு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அண்ட் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும், Hindustan Aeronautical Limited, Aeronautical Development Agency, அப்புறம் கடைசியாக DRDO, இந்த 3 நிறுவனங்களும் இணைந்து தான் இந்த AMCA ப்ரோக்ராமை நம்மளோட விமானப்படைக்கு கொடுக்கணும். ஸோ இவங்க 3 பேரும் கரெக்டாக வேலை செய்வாங்களா, டெட்லைன்ஸை வந்து கீப் அப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கான ஒரு பதிலை டிஆர்டிஓவோட முக்கியமான அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருப்பார். இந்த தேஜஸ் மார்க் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதை உருவாக்குனதுனால ப்ரொடக்ஷன் லைனில் என்னென்ன பிரச்சனை வரும், எந்தெந்த ப்ரைவேட் வெண்டர்ஸ் இந்தியாவில் வந்து சரியான பாகங்களை சரியான டயத்தில் கொடுப்பாங்க, அண்ட் ஏற்கனவே ஒரு விமானத்தை உருவாக்கி அந்த ப்ரொடக்ஷன் லைன் போய்கிட்டு இருக்கிறதுனால ஏகப்பட்ட private companies tier 1, tier 2, tier 3 லெவலில் இந்த விமானங்களுக்கு தேவையான ஏரோநாட்டிக்கல் உதிரி பாகங்களை ப்ரொடியூஸ் பண்ணி கரெக்டான டைமுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சப்ளை செயின் வந்து இந்த தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தால் உருவாகி இருக்கு. அண்ட் தேஜஸ்ன்ற போர் விமானத்தை உருவாக்குறப்ப ஒரு விமானத்தை உருவாக்கினா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்மளோட டிஆர்டிஓவுக்கும் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சிக்கும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ தேஜஸை நம்ம உருவாக்கி முடிச்சிட்டதுனால AMCயை நம்ம உருவாக்க போகிறப்ப எந்தவித பெரிய டிலேஸும் நமக்கு வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும்தான் வரும். அது சீரியஸாக இந்த ஏர்கிராஃப்டோட ப்ரொடக்ஷனையோ இல்லை இண்டக்ஷன் டேட்டையோ மாற்றிராது அப்படின்றதுக்கு டிஆர்டிஓவோட முக்கியமான அதிகாரிகள் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி விமானப்படையும் இந்திய அரசாங்கமும் ஒரு உத்தரவாதத்தை ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சிக்கு கொடுக்குறாங்க. இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு 15,000 கோடி ஃபண்டு கொடுத்துருக்கோம், இனிமேல் ஃபியூச்சரில் உங்களுக்கு ஃபண்டு தேவைப்பட்டாலும் அதை உடனே எங்களால் சாங்ஷன் பண்ண முடியும். ஸோ ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் விமானத்தை டெவலப் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்ற மென்டாலிட்டியில் தான் அவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. சொன்னபடி 2028 AMCA அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமானம் வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். அண்ட் அந்த விமானம் பறக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ போட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.